மஞ்சூர் ஊரை நமக்கு சொந்தக்கார ஊர்.
ஆமா,
இங்கே வந்து இந்த ஆள் இந்த தண்டி கே கேள்வி கேட்டு போகிறாரு, கூட்டி விடுறான்ட்டாரு.
இதுல என்ன உனக்கு அலுப்பு? இவ்வளோ மங்க மங்கன்னு தவிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுவும் நம்ம வாட்டுக்கு ஒரு சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு கா காசை வாங்கிட்டு போக வேண்டியதானே. பரமக்குடியில் ஒரு ஆஃபீஸு, பார்த்திபனூரில் ஒரு ஆஃபீஸை போட்டு நம்ம வாட்டுக்கு சத்திரக்குடியில் ஒன்று போட்டுருவோம். அங்கே நிறைய இளைஞர்கள் வருவாங்க சத்திரக்குடியில்.
எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு கொடுனே.
நீ டோக்கன் கொடுறா,
சரி சரி.
நீ டீ வாங்கிட்டு வராது,
நீ டீ இதுகளை வாங்கிட்டு வந்து கொடுப்பா. இவர் ரூமை சுத்தம் பண்ணிட்டோம், பெட்டு இதுகளை.
பெட்டை சரி வேண்டாம்.
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை தெரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், வையையாத்து தண்ணி வரும்,
வானத்தில நிலவு வரும், வைகையாத்து தண்ணி வரும்,
வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் பாவாடையோட படத்திருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும்
பட்ட பகலுல பார்க்கவும் முடியுமா?
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்கள் பிரிக்கவும் முடியுமா? குச்சு குச்சு ரக்கமா வரமாட்டா, கொஞ்சம் பேச பொண்ணு ஒண்ணு தரமாட்டா. சாதி சனம் துங்கலையே சமகோலி குவலையே, குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜல்லி இருக்குமா பொண்ணு வேணும். அண்ணே அப்படியாப்பா. இருக்க இருக்க கூட்டம் சுருங்குது, இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். நல்லா இருக்கு நீ சொல்லக்கூடாது. ரெண்டாயிரம் பேர் நின்றுக்கிட்டு பார்த்த ஊரில் இப்போ பாரு, ரேடியோ கம்பெனியில் வேலை பார்த்த ஆளு மாதிரி. எப்போ நீ செட்டா வைப்ப? தூரத்தில் இருக்க குழாயை போனால் ஊர் அவ்வளோதான் முடிஞ்சு.
வந்தார் ஒரு சாமியார். தம்பி, நான் சந்திக்காத நாரதரெல்லாம் இருக்கா?
அண்ணே சொல்லுண்ணே, சிங்கம்ண்ணே நீ.
வள்ளி திருமண நாடகத்தில் வள்ளிகளை பேச்சாற்றலை வள்ளிகளை அண்ணே உன்ட்ட சொல்கிறேன் பாரு. valli thirumanam nadagaத்தில் அந்த கதை பாடல் மட்டும் போய் நம்ம ஐயாக்க காலத்தில் நடந்துச்சுனே. அப்போ வள்ளிகளோடு தர்க்கம் செய்தவர் யாருன்னா மிகப்பெரிய ஜாம்பவான் நாடக உலகத்திலே வரிச்சூர் பழனியப்பன் தாத்தா. வரிச்சூர் பழனியப்பன். ஒரு பிள்ளைக்கும் தெரியலை, கைதட்டவே இல்லை. அவர் தான் வரிச்சூர் பழனியப்பன், வீட்டில் கப்ளிங் கலாண்டவர்.
கப்பலிங்க விளாண்டாரா?
புதுக்கோட்டை முத்தப்பா அவங்க சித்தப்பா.
இப்படி சொல்லுண்ணே.
இவங்க நாளைக்கு போய் பிள்ளைகளை கட்டி பிடிக்கிறத பூரா டோரேஜ் பண்ணி நாளைக்கு காலையில் போய் பரிச்சு எழுதுங்கப்பா, நூற்றுக்கு நூறு வாங்குவே. இவங்க முன்னாடி உட்காந்துருக்காங்க, எத்தனை உள்ள குடியை கெடுக்க போகிறாங்க. Okay bro. இப்போ வந்தார் அஜித் குமார்.
ஆமாண்ணே,
அவருடைய அவர் வந்து மைசன்,
மகன் மகன் புத்ரு புத்ரு.
என்னுடைய மகன், சின்ன புத்துரு, ஆனால் கிருசுகட்ட ரயில். அவன் அஞ்சரையில் வாடுறேன், நீ பிறத்தினி பையன் ரெண்டரை வாடுற. பயவுள்ள தலையில தலையில் அடித்தாலும் பேன் வருதா கேட்க மாட்டேங்குது.
எம்பிஎஸ்சிட்ட சொல்லிதான் அமுச்சு விட்டியா, அவர் கேட்க மாட்டேங்கிறாரே பாட்டு பாட சொல்லி.
எம்பிஎஸ்சி என்ன பாட்டு பாடுவார்?
அத்திப்பலச்சவப்பா
அவன் தாண்டா நாடகத்தை கடத்துவேன். இந்த பாட்டை பாடினே எட்டு பேர் மாட்டேன். சில பன்னெண்டு கிலோ வெத்தலையும் திங்காமல் நீ ஊரை விட்டு போக மாட்டேன். ஓ, உன்னை வச்சுக்கிட்டு அந்த நாடகம் நடத்தி நான் சலுப்புட. ஏ போப்பா, நல்லா குருவி ரொட்டி பொம்மை மாதிரி இருந்துக்கிட்டு என்ன நாரதர்? கனகத்தில் பாட்டு பாடு
என்னப்பா என்னையா?
அடமான
பாட்டு பாடும் போதே கலை கீரி குறுக்க வந்துட்டேன், விளங்க மாட்டா.
அண்ணே, ராகத்தோட பாடுங்கண்ணே.
கனகத்தின்
ஆஹா,
ஏ பாட்டு தான்.
பாட்டுதான் வாசி போய்.
கனகத்தில் பாட்டும் பாடும் சாமி
அதேதான் அதேதான்.
என்ன யார் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற
என்ன யாருன்னு ஆஹா
ஆன பூனை சேன ஜோன அந்த மண்டை சிறிய கொண்டை மண்டை மேலே கொண்ட ஓட்டு பாட்டு பாடி இந்த வனத்துக்குள்ளே வந்து எங்களை பார்க்க வந்த ஜாமி, இந்த ஜாமி யாரோ நின்னு கோரி வரணும்.
பலே
கொத்துறான்டா பாட்டை கொத்துறேன்.
புத்ரு புத்ரு
வாங்க ஜாமி.
குட்டி புத்ரு.
ஹலோ ஹலோ, சேவிங் பண்ண காசு இல்லையா?
சேவை செய்யும்
சேவை செய்யும் தியாகி சிங்காரமோகி ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசன் பாதம் தன்னை நாடிடும் யோகி.
அண்ணே
எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பதனாலே, எல்லோரும் ஒன்றாய் இங்கே நாடகம் பார்ப்பதனாலே உண்மையிலே இதுதான்
நம் வாழ்வில் காணா சமரசுங்களாவோ இடமே,
நம் வாழ்வில் காணா
சமரசுங்களாவோ இடமே.
ஆண்டி இங்கே,
புரட்டாசிய
ஆண்டி இங்கே, அரசனும் இங்கே, ஆண்டி இங்கே, அரசனும் இங்கே, அறிஞன் இங்கே, அசடனும் இங்கே, அறிஞன் இங்கே, அசடனும் இங்கே, அறிவோனபின் முடுவாதங்கே. ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசமுல,
ஓய்ய
லாபோ இடமே,
நம் வாழ்வில் காண.
சமரசுங்குள்ளாவோ இடமே,
ஜாதியில் மேலூர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும் பேதமில்லாது எல்லோரும் முடிவே சேர்ந்திடும் காடு, எல்லோரும் முடிவே சேர்ந்திடும் காடு. ஆகையிலே இதுதான் நம் வாழ்வில் காண,
சமரசுங்குள்ளாவோ இடமே,
என்ன சம்சாவா?
நம் வாழ்வில் காணா சமரசமுலாவும் இடமே.
சமரசுங்குள்ளாவோ இடமே.
சமரசம்
சம்சாக்குள்ள உருளைக்கிழங்கு இல்லையே.
சம்சா உருளைக்கிழங்கு பட்டாணி
ஹரிச்சந்திர பாட்டு எல்லாம் சமரசம் குலாபம் இடம், அற்புதமான பாட்டு, எல்லாரும் ஒற்றுமையான பாடல்.
சமரசம் அப்படின்னா என்னன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு அர்த்தம்.
என்னங்கய்யா நீங்க வேற தூக்க வரிசையில ஏன் எந்திரிச்சியே?
ஹரிச்சந்திரா நாடகத்துல வந்து இந்த பாட்டை எழுதியிருக்காங்க.
எதுவும் கடிச்சு பிடிச்சானு பாருங்க
சங்கரதாசாமியில வந்து இந்த பாட்டை எழுதவே கிடையாது. ஆமா
ஐயா. எல்லாமே இருந்தாத்தே அது நாடகம்.
ஆமா,
ஒரே போட்டு பாடிக்கிட்டு பேசிக்கிட்டே இருந்தால் அது அறுவை.
இயல் இசை பேச்சு எல்லாமே.
இருத்துப்பா மயிர்மேனே.
என்ன
ஏய்
சாமியா
என்ன சாமி கவட்டைக்குள்ள கை விட்டியே எதுவும் தென்பட்டுச்சா?
நீ மூடு.
யாரையா நீ?
அதுக்கு தான் சொன்னேன், கேசரியை தின்றுக்கிட்டு சட்டிக்குள்ளே வைக்காது, எறும்பு கடிச்சு.
யாருன்னு பகிரங்கமா கேட்குறேன்.
நீ பயிரமாக கேளு, இல்லை பயிர் அவிச்சிட்டு கேளு, மெதுவாக கேளுங்கங்க.
பயிர வச்சு
இருக்கிற பத்து பேர்த்தையும் வெட்டி விட்டு தெருவில் தெரிய போறியப்ப மெதுவாக பேசு. எங்கள் ஆத்தாக பூரா உட்காந்துருக்கு. இதுக்கு தானே போன மேடையில் மூக்கை கிளச்சு கிளச்சிக்கிட்டு அரைச்சேன்.
என்னங்கடா அப்படியும் பேசவன.
மெதுவாக கேளுங்க.
யாருங்க நீங்க?
அப்பா இருக்காருல்ல, அப்போ நீங்கள் சொல்ல பரையா மாடு மாதிரி திரும்ப கூடாது என்கிட்ட.
சரி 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 சரி
அப்பா இருக்காருல்ல, யாரப்பா?
இருக்காரு. எங்கப்பா?
எங்கள் அப்பா சொன்னேன்.
உங்க அப்பாவா? சரி இரு.
யாருன்னு கேட்டே இல்லை.
ஆமா சரியா இருக்கட்டும்.
அப்பா போய் அம்மாவை
உங்க அப்பா என்ன வர்றதே இல்லையே, எங்கயா உங்க அப்பா?
காண வந்து கிடக்காரு வீட்டில்.
பாடுறா ராகம் பாடுறானா பெரிய உன்னிகிருஷ்ணன் போ முண்ட.
நீ சாமியார் மாதிரியா வந்திருக்க, பால் காய்ச்சி வீட்டில் நிலமாவலையை தூக்கி போட்டுட்டு வந்துக்கிட்டு போப்பா.
அப்புறம் வேற எப்படி இருக்கு? நல்ல வாடா மலர் மாலையா.
புது மண்டபத்தில் எழுபது ரூபாய்க்கு பாஞ்சிக்கிட்டு கிடந்த வாடா மலர் மாலை முகர.
சரி யாருன்னு சொல்லுங்க.
அப்பா போய் தான் அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே பெரியப்பாவை கட்டினது.
அப்பா வீட்டு அம்மா பொண்ணு கேட்குற பெரியப்பா கட்டினாரா?
அப்போ தெரிஞ்சால் என் குடும்பம் உனக்கு என்ன தெரியும்?
சரி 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 சரி
குடும்பத்துக்குள்ளே தலையிடாத, அதை சீத்து குண்டக்க மண்டக்கம் ஆகிப்போம்.
சரி அது இருக்கட்டும். ஏண்டா உலகத்துல எவனுக்காவது இப்படி மீச இருக்குமாடா? ஆடா அறிவட்டவனே, உன் முகரைய பாரு.
இது மீசை கிடையாதுங்க.
ஆ
நீங்கள் கூப்பிட்ட உடனே ஓடியாந்தேன். எங்கள் அப்பத்தா கோலமாவை போட்டு வச்சு மூக்காந்தண்டை அடிச்சிச்சு பொத்து.
சரி
அப்பாவை போய் பொண்ணு கேட்க போனாங்கல்ல, சி அப்பா போய் அப்பா போய் அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே அம்மாவோட அம்மாவை அப்பாவை கட்டினது.
அப்பா பெரியப்பா. ஏய் அம்மாவோட அம்மாவை அப்பாவுக்கு கட்டினாளா? அட மானங்கட்ட வேலை, இது என்னடா குடும்பம்?
அதே மானங்கட்ட வயனதே வேலுச்சாமி உலக்க எடுத்து அடிச்சது,
அடிச்சு விட்டானா?
அடிச்சு விட்டேன்.
பாவம் இல்லையா?
அப்பத்தான் கோயந்த முண்டாட்டி மாசமானது.
கோவில முன்னாடி மாசம் ஆகிறதுக்கு
கேரளாவுக்கு செம்பரியாட்டு புழுக்க ஏத்துறவர் எத்தனை மூடை மஞ்சூரில் இருக்குன்னு பார்த்துட்டு போயிட்டார்.
யார் இது? சரி
அவனை யாரா தூக்கத்தில் எழுப்பி விட்டவன்?
கோவிந்த முண்டாட்டி மாசமாகறதுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
எங்கள் ஐயா இருக்கார்ல, ஐயாவோட அப்பத்தா இருக்குல்ல, ஆமாம், அந்த அப்பத்தாதே எங்கள் அப்பாவுக்கு சம்சாரமாக வந்தது.
ஐயா ஐயாவோட அப்பத்தா. ம் ஏடா மானம் கட்டவனே, என்னடா முறை சொல்ற நீ?
ஏ சரியா தாயா பேசுகிறேன்.
ஏ ஐயாவோட அப்பத்தாவா அப்பா கட்டினாரா?
ஏ இப்போ சொல்றேன் பாரு.
சொல்லு.
எங்கள் அண்ணன் இருக்கார்ல, எங்கள் அண்ணனோட கூட பிறந்த தான்
சரி இருக்காரு. இது யாரு வந்துட்டு போகுது? முனி ஓட்டம் மாதிரிக்கா?
முனி ஓட்டம் கிடையாதுங்க. இன்னும் ஒரு முப்பது ரூபா சம்பளத்துக்கு வந்து வந்து போவேன்.
ஆ
காசு சம்பளம் போடுற நேரம் வந்துச்சுல வருவேன் அணத்திக்கிட்டு போடா.
சரி சொல்லுங்க. சரி சொல்லுங்க.
எங்கள் அண்ணன் இருக்கார்ல,
ஆமா அண்ணன் இருக்காரு.
உங்க அண்ணன் இருக்காரு.
அண்ணன் அண்ணன் எத்தனை விட அண்ணன் இருக்காரு, அண்ணன் இருக்காரு. அடுத்ததான் சொல்லுடா சாமி.
சொல்ல மாட்டேங்கிறாரு அந்த ஆளு.
ஓ முகத்துக்கு இந்த தண்டி மீசை அதிகம்.
அதானே.
அண்ணே இடது பக்கம் கம்பி தெரியுதுன்னே.
சரி சொல்லுங்க.
என்னதான் சொல்ல சொல்றீங்க?
அட யாருன்னு கேட்டா என்ன சொல்லவே இல்லையா? சொல்றேன்.
ஏன் யாருன்னு கேட்டு என்ன பண்ண போறீங்க? அஞ்சு ரூபா அஞ்சு ஒரு அஞ்சு ஏக்கர் பஞ்சு வைக்க போறீங்களா?
என்ன கேக்குறீல்ல, அப்ப நான் கேட்கறது.
யாரு நான் உங்களை கேட்கல. இங்கோட்டு போங்க, உங்க சொல்லியை பார்த்துட்டு யாரு யாருன்னு யாருன்னு கேட்டு என்னதான் பண்ண போறியா?
ஏ வந்தாரை வாழ வைப்பது தமிழ் பண்பு.
ஆமா, தமிழ் பண்பு.
யார் என்னன்னு தெரியாம எப்படியா பேச முடியும்?
அந்த நீ வாடு பேச வேண்டியதானே.
ஏன்னா இடத்திற்கும் உமக்கும் சம்பந்தமே கிடையாது.
சம்மந்தம் இருக்கு.
என்ன சம்பந்தம் இருக்கு?
எங்க பெரியம்மா எங்க மாமனுக்கு வாங்க போட்டிருக்கு.
உங்க பெரியம்மா உங்க மாமனுக்கு வாக்கப்பட்டிருக்கா.
அப்படியே வைக்கியா?
என்ன அது?
என்ன
அவன் தான் அழுச்சு, நீ அவனை கூட பெருங்கொண்ட அழுச்சா இருப்பா உங்களுக்கு.
இவர் எங்கள் அண்ணன், அவருக்கு நான் தம்பி, இவர் தங்கச்சியை தான் நான் கட்டியிருக்கேன்.
இவர் உங்க அண்ணன். சரி,
புரியுதா?
புரியுதா புரியலையா
இவர் இவரு உங்களுக்கு அண்ணன், இது தம்பி.
தம்பி?
உங்க தங்கச்சி அவர் கட்டியிருக்காரு.
ஆமா,
ஆமாம் மச்சனே.
நல்ல குடும்பம். சரி, ஏய் சொத்து பத்தியா?
எங்க சூத்து பத்தி எங்கேயும் போகக்கூடாது.
சொத்து பத்துன்னு சொல்லியா?
ஏ சொத்து எல்லாம் சொத்து எல்லாமே அதுதான்.
மொட்டை நாக்கு முண்டை. சரி இருக்கட்டும்.
கம்பி நல்லா தெரியுதுன்னு.
இட
நான் புடுங்கி எரிஞ்சு விடுவேன்டா.
இடம் என்ன இடம்?
ஏ இடம் இது டைல்ஸ் போட்டிருக்காங்க.
ஏய் கதையும் வேலிமலை சாரல்.
வேலிமலை சாரல்.
வேலி வேள்வி என்றால் என்ன?
வேள்வி என்றால் சாரம்.
ஏய் வேள்வி
ஏ வேலி என்றால் வேலி, கல்லுக்கால ஊண்டி கம்பியை கட்டுறது வேலி.
அடா நீ லூசா இல்ல இவன்?
வேள்விடா வேள்வி யாகம்.
வேள்வி என்றால் யாகம். யா யாகம் யார் நடத்துவா?
மூட்டம் போடுறவங்க.
ஏய் அவர் கிடையாது.
மூட்டை மூட்டை போடுறவங்க
ஏய் சீனுக்கார அடிச்சு கொண்டு
மூட்டை போடுறவங்க பொத்தி வச்சிருவாங்கடா. இது கிளு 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 எரிய விடணும். எரிய எண்ணெயை ஊத்தி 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 எரிய விடணும்.
ரொம்ப ஊத்தாதயா.
அதுதான் யாகம் யாகம் யாகம்.
சரி, அந்த யாகம் தவம் யார் செய்வா?
கம்பி நல்லா தெரியுது இடத.
என்னை போன்ற முனிவர்கள்.
செய்யறவ
சரி, உன் இடங்கிறிய, உன் இடத்துக்கு அத்தாச்சி வச்சிருக்கியா?
எங்க எங்களுக்கு இதை பழக்கமே அது. நாங்க அத்தாச்சி எத்தனை பேர் வச்சிருக்கோம்.
இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தது?
இதுக்கு முன்னாடி எங்க தாத்தா வச்சிருந்தாரு. எங்க தாத்தாவுக்கு பின்னாடி எங்க பெரியப்பா வச்சிருந்தாரு. எங்க பெரியப்பனுக்கு பின்னாடி
ஏய் ஏய் தாத்தாக்கு பின்னாடி பெரியப்பா. பெரியப்பா.
பெரியப்பனுக்கு பின்னாடி எங்க அப்பா வச்சிருந்தாரு. எங்க அப்பனுக்கு பின்னாடி பிரசிடண்ட் வச்சிருந்தாரு.
ஏ
பிரசிடண்ட் பின்னாடி கிளர்க்கு வச்சிருந்தாரு. இப்ப நிர்வாக அதிகாரி.
நல்ல குடும்பம்டா. ஒரு பொம்பளை எத்தனை பேர் வச்சிருந்துருக்கீங்க?
எந்த அத்தாச்சி கேட்குற?
என்னமோ சொல்றாரு.
அண்ணன் பொண்டாட்டி அத்தாச்சி தாய் மாறிடா.
அது இல்லையா?
இடத்துக்குரிய அத்தாச்சி பட்டா.
இட்டன்னா படணுமோ? இட்டன்னா படணும். சாட்சி பட்டா.
ஏ நீ சாமியாரா இல்லை பாடம் நடத்துற வாத்தியாரா?
சரி இருக்கட்டும், கேள்வி கேட்கணும்னு நான் வந்துட்டேன்.
என்ன வேணா கேளுங்க,
கேள்வி கேள்வி கேட்டு பாரும் கேட்டு
கேட்டு பாரும். உமக்கு என்ன தெரியும்?
இது என்ன தெய்வம்?
காளியம்மன்.
காளியம்மன். காளியம்மன் எப்படி உருவானுச்சு சொல்லு?
ஊருக்கார சிலையை கொண்டு வந்து வச்சு கும்பிடுறோம்.
கிடையாது.
புறா
சிற்பி சஞ்சாரி அது உருவானது.
காளியம்மா யாரு என்றால்
யாரு?
காளியம்மா யாருண்டா நம்ம மாமனோட பெரியம்மா
ஏலே இந்த காளியம்மாடா ஆத்தாடா.
சாமியை கேட்கிறேன் புராண ரீதியா பத்திரகாளி எப்படி உண்டானுச்சு?
கே நான் சொல்றேன்,
பதினொன்றரை காலியே உருவாயிருக்கும் போது பத்திரக்காளி உருவாக கூடாதா?
ஏ நீ லூசா இல்ல நான் லூசான்னு தெரியலையே, ஒண்ணு சொல்லுங்க.
இருங்க நான் சொல்றேன். பத்திரகாளி அப்படின்ட்டு நல்ல கொஸ்டின் தான் சொல்றேன்.
ம், நல்ல கேள்விதான்.
நீ ஏன் முந்திர?
சரி சொல்லு.
சிவன் என்பது
ஏய் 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 அவர் கேட்டது பத்திரகாளி, நீ ஏன்டா சிவன்?
சரி சத்தியமா நீ சொல்லிட்டே எனக்கு சம்பளமே வேண்டாம்.
சொல்றேன் பாரு. சிவன்
நான் கேட்டது காளி.
ஏய் சொல்ல விடுப்பா.
சொல்லுவார் சொல்லுவார் சொல்லுவாரு, என் தம்பி சொல்லுவாரு.
சரி சொல்லு.
குறுக்க பேசக்கூடாது,
சரி அப்புறம் நான் எதுக்கு தான்
சிவன் கைலாசத்திலே
குறுக்க பேசாதீங்க.
கைலாசத்துல என்ன பண்றாரு?
ஏ
கைலாசத்துல முறுக்கு வித்தாரு,
சிவன் உடுக்கை எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்.
அது எங்க ஆடினாரு?
ஏரியா சொல்ல தெரியாதா?
சிவன் முத முதல்ல ஆடிய இடம் எது?
மேடையில் ஆடு, மேடையில் ஆடுனார், மேடையில.
தில்லையிலே தில்லை எம்பல நடராஜா அந்த மாதிரி தில்லையில் ஆடிக்கொண்ட பொழுது அங்கே வந்த ஆதிபரா சக்தி, சத்தியாகப்பட்டவள். சத்தியனுடைய மறு உருவந்தான் இந்த காளியம்மா.
கைவிடியா அற்புதமான விளக்கம். இது இது வந்து எப்படின்னா ஒரு பத்து சதவீதம் தான் ஏத்துக்கிற முடியும்.
உனக்கு சம்பளம் வேணுமா வேணாமா?
ஏய் ஏத்துக்கிட்டா ஏத்துக்க,
எனக்கு வேணாங்கிறேன், நீ சொல்லிட்டேன்னா எனக்கு சம்பளமே வேணாங்கிறேன். நீ ச
நான் பார்வதியோட அவதாரம் தான் காளி மாரியாத்தா.
பார்வதி பார்வதியோட அவதாரம் தான். பார்வதி அந்த அவதாரம் எப்படி உண்டானது?
அது அந்த அம்மாட்ட போய் கேளு. என்ன என்ன தாளு எவ்வளவு சொல்லியிருக்கேன்?
அந்த அம்மா
என்னடா நேற்று குடும்பத்தை சண்டை.
நான் பொறுமையா இருக்கேன், பொறுமையா இருக்கேன்.
ஏன்
ஏடா எல்லாமே தெரியும், எல்லாமே தெரியும், எதை கேட்டாலும் சொல்லுவோம்.
இந்த
நீ
ஏன் எல்லாமே தெரியாம இப்ப நாங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டா இருக்கோம், பூரா தான் தெரியுதுல்ல. மண்டையில ஒரு கொண்டை ஓட்டிருக்காங்க, இன்னொரு வீணை தீனம்.
இதுக்கு பேர் என்ன சொல்லு? என்ன சொல்லு? இதுக்கு பேர் என்ன?
இது என்ன அடிவளா மாதிரி தெரியுது?
அடி உலையா? மகது யாழியா?
மதனியாளா?
மதினியா இல்லடா, மகதையாள்.
மகாதி ஏழ்றா
மகதையாள் அது உண்டியலு.
இங்க ஒரு ஓட்டம் இருக்குண்ணா. எனக்கு ஓட்டம் இருந்தா எகன வேணாலும் பிடிக்கும்.
இருந்து என்ன பண்ண? இருந்து என்ன பண்ண
சொல்றான். உன் புருஷன் கேட்கிறாருல்ல சொல்லு.
சொல்லு.
யாருக்கு
மட்டும் கேளு அந்த கேள்வியை.
காளி பத்திரகாளி எப்படி உண்டானுச்சு?
பத்திரகாளி ஒன்பதரை அப்படி
சிவபெருமான பத்திரகாளி மிதிக்கிறதுக்கு காரணம் என்ன?
பத்திரக்காளி தானே?
இது எல்லாமே ஒரே கேள்விதான்.
இது தேவையில்ல.
எல்லாமே ஒரே கேள்விதான், ஒரே கதை தான்.
யாரை யார் மிதிச்சது?
சிவபெருமான பத்திரகாளி வந்து மிதிச்சிருப்பா தெரியுமா? கையில வந்து ஒரு தலை மட்டும் இருக்குன்னு தெரியுமா?
ஆமா,
அந்த தலை யாரு? எதுக்காக சிவபெருமான வந்து பார்வதி மிதிக்க காரணம்?
அவங்க குடும்பத்தை பத்தி கேட்கவே கேட்காதீங்க.
ஏன் பிடிக்காதா? ஏன்?
அவங்க குடும்பத்துக்கு நம்மளுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. எனக்கு அவங்க ஐயோ எனக்கு அவங்க யாரை வேணாலும் பேசுங்க, ஆனா அவங்க குடும்பத்தை மட்டும் என்ன பேசாதீங்க.
ஏ ஏடா உனக்கும் சிவபெருமானுக்கும் குடும்பமா?
சிவபெருமான் குடும்பமே என்னை பிடிக்கவே. இன்னொரு வட்டம் அவங்கள பத்தி பேசாதீங்க.
அப்புறம் வேற என்ன கேள்விதான் கேட்கறது?
என்ன வேணாலும் கேளு, ஆனா சிவபெருமான் குடும்பத்தை பற்றி.
அவங்க ஏய் அவங்கள பத்தி பேசாத இருக்கல.
சிவன். நான் பேசிக்கிறேன், நீர் இப்போ பாரு, சாமியாரை மிரட்டி வரேன் பாரு. சிவபெருமானை பார்வதியாகப்பட்டவள் காலில் மிதித்து ஒரு தலையை வச்சிருப்பாங்க.
அந்த தலை யாரு?
ஏன்னா அன்னைக்கு கோயில் கடா வெட்டு. எந்த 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 தலை?
ஏண்டா கிடா வெட்டுனாக்க கிடாவோட தலை தானா இருக்கணும்?
ஏ என்ன தலை? தலை என்ன தலை?
மனித தலை.
என்ன வேலைன்னு தெரியாது, ஆனா மயிரை மட்டும் புடிச்சிருப்பான்.
ஒரு அசுரன்.
அசுரன்,
அந்த அசுரனோட பேர் என்ன?
அரக்கன்,
அரக்க. ஏ அசுரன் அரக்கன் எல்லாம் ஒண்ணுதான்
ஒண்ணுதானா? அந்த அரச அசுரன் ஏன்னா இந்த ஒரு அளவு தானே.
சொல்லு.
என்ன
குறுக்க பேசாத, பதில சொல்ல
அப்புறம் எதுக்குடா என்னை கூட்டிகிட்டு வந்தியா? பேசாம நிக்கவா?
ஏய் தெரிஞ்சாதான் சொல்லிடுவோம்ல,
தெரிஞ்சா சொல்லிடுவாங்க. அப்ப தெரியாதா?
தெரி தெரிஞ்சாதான் நாங்களும் உன்ன மாதிரி ஒரு இதை தொங்க போட்டுக்கிட்டு நாராயணா என்றும் வாராயணா உனக்கு ஓதாயனா.
ஏய் அப்ப நீ வந்து தெரியாதுங்கிற அந்த வார்த்தை உன் வாயிலிருந்து வருமா?
இந்த மக்களை சிரிக்க வைப்பது எங்களுடைய கடமை.
ஆ
அறிவு சார்ந்த விஷயங்களை பேசக்கூடிய கடமை உம்மிடம் உள்ளது. நான் சொன்னேன், பார்வதியினுடைய மறு உருவம்தான் காளியத்தா, பத்திரகாளி, மாரியம்மா எல்லான்னு சொன்னேன்.
அதாவது தரியா
உண்மை.
அதெல்லாம் நான் ஏத்துக்கிறேன், அதையும் நான் ஏத்துக்கிறேன்.
ஏன்னா படித்தவர்கள் அனைவரும் படித்தவர்கள் அல்ல.
கற்றது
ஒரு ஊரில் எல்லாருமே படிச்சுட்டா அந்த ஊரில் யார் யா வாயில்லா ஜீவனை கொண்டு போய் மேய்க்கிறது?
அதாங்க கற்றது கை மண்ணளவு தான்.
விவசாயத்தை எப்படி பார்க்கறது? தம்பி என்ன வாக்கிங் போயிட்டு இருக்கியா?
அதாங்க சொல்றேன், அதாங்க சொல்றேன், கற்றது கை மண்ணளவு தான் உலகளவு.
கல்லாத உலகளவு.
ஏன்னா தமிழோட ஆழத்தை இந்நேரம் வரைக்கும் எவனாலையும் ஆராய முடியல.
கை
நீ இவ்வளவு பேசுறீல,
ஒரு வார்த்தைக்கு தொண்ணூத்தி ஒன்பது அர்த்தம் இருக்கான் தமிழ் வார்த்தைக்கு.
கட்டுறது மண்ணை பத்தி பேசக்கூடாது, ரைடு
கை மண்ணளவு. ஏன்
ரைடு
வந்துருவாங்க, புடிச்சு போடுவாங்க.
எதையுமே பேசக்கூடாதுன்னா நான் எதைத்தான் பேசுறது?
இப்போ வந்து இப்போ வந்து எம்சாண்டு பீசாண்டை பத்தி தான் பேசணும்.
தரிகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன், தரிகாசுரன்.
என்னது தப்பு?
அப்புறம்
தரிகாஸ்வரன்
எப்படி சமாளிக்கிறான் பத்தியா?
ஏய் என் தம்பிக்கு தெரியாதது எதுவும் கிடையாது.
ஏன்னா பதில நானும் சொல்லிடுறேன், ஏன்னா தெரியாதுன்னு சொல்லிடுவாங்க.
சொல். ஆமா ஆமா,
தரிகாசுரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன் பதினான்கு ஆண்டு ஏ சிறையில் இல்லையா, பதினான்கு ஆண்டு எந்த ஒரு ஆணையும் பார்க்காத ஒரு பெண் மூலியமா தான் எனக்கு இறப்பு ஏற்படணும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கிடுவான்.
சிறையில் இருந்தானா?
இது வரமியா, வரம் வாங்கிடுவான்.
உரமா
வரம் வாங்கின பிறகு இந்த சிவபெருமான் என்ன பண்ணுவார், பார்வதியை வந்து குறிஞ்சி காட்டுக்குள்ள பதினான்கு வருடம் நீ தனியா இரு.
யாரை போட்டு உறிஞ்சினாரு?
ஏய் குறிஞ்சி காடியா, உங்க இடம் தான், உங்க இடத்துக்குள்ள இருக்க சொல்லுவார்.
குறிஞ்சிய
பார்வதி வந்து ஒரு பெண்ணாக மாறி குழந்தையாக இருந்து பதினான்கு வருடம் அங்கே இருக்கும். இருக்கின்ற பொழுது இந்த தரிகாசுரன் ஆப்பட்ட என்ன பண்ணுவான், அந்த காட்டுக்குள்ள போவான். காட்டுக்குள்ள போன உடனே அந்த பெண்ணு மேல ஒரு மோகம் வந்து கட்டிக்கணும், உன்னை அடையணும் அப்படின்னு ஆசைப்படுவான். ஆசைப்படுகின்ற பொழுது ரெண்டு பேருக்கும் போர் நடக்கும். இந்த அம்மா என்ன பண்ணும், இந்த இந்த அம்மா உடனே தலையை கிள்ளி தலையை கொய்து அந்த தலையை கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே நடந்து வருவாங்க ஆக்ரோஷமாக.
போர் எத்தனை?
ஆக்ரோஷமாக வருகின்ற பொழுது அந்த கோபத்தை அடக்கணும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்ணுவாரு, கீழே விடுப்பார்.
கீழே படுத்த உடனே தான் அந்த அம்மா வந்து என்ன ஒன்று சிவபெருமான்,
அவர் கீழே படுத்தாருன்னா இந்த அம்மாவுக்கு தோதா போயிருங்க.
டேய் நான் என்ன பேசுறேன்,
மிதிக்கிறதுக்கு தம்பி.
சிவபெருமான் மேல அந்த அம்மா வந்து காலை வச்ச உடனேயே அவளுடைய அந்த ஆத்திரமெல்லாம் அடங்கி போயிடும். அப்பதான் பத்திரகாளியாக மாறியது.
போய் படுத்து என்ன பண்ணுவாங்க?
இதுதான் கதை.
சரி, மிதிச்சிட்டா இல்லை, கோவம் அணிஞ்சிருச்சுல, விட்டுரு.
மிதிச்சிட்டாங்க, ஆனஞ்சிருச்சு.
அதோட இங்கே எதுக்கு வந்திய?
நீ எதுக்கு வந்த? என்ன ம என்ன கூந்தலுக்கு வந்தியா?
நாங்க போவோம்.
ஏ அண்ணே கம்பி நல்லா தெரியுதுன்னே. என்ன மயிருன்றது தப்பு.
மயிரை பத்தி பேசக்கூடாது.
ஏன் மயிர்னு பேசுனா உனக்கு ஏன் வரும்?
மயிறு மயிர் இந்த உலகத்திலேயே மயிரை மட்டும் பார்த்து என்கிட்ட பேசக்கூடாது.
யோ மயிர், அப்படி என்ன மயிருக்கு என்ன சிறப்பு?
மயிருக்கு சிறப்பா உசுறு கொடுத்த சாமிக்கே இதைத்தான் கொடுக்க சொல்லியிருக்காங்க.
என்ன சிறப்பு இருக்கு? ஏன் கையை கொடுக்க வேண்டியானே? கையை கொடுக்க வேண்டியானே?
அது முளைக்குமா?
முளைக்காது.
திருப்பி முளைக்குமா?
கா காலை கொடுக்க வேண்டியானே?
அது திருப்பி முளைக்குமா?
முளைக்காது.
ஆனால் இதை எத்தனை வட்டம் நான் மூணு நாளைக்கு ஒரு வட்டம் முளைச்சிரும். அதுக்காகத்தான் உசுரை கொடுத்த சாமி மதுரை. அதுலேயும் இந்த மதுரைக்கு எவ்வளோ பெயர்கள் சொல்லியிருக்கேன்.
என்னையா பேர் இருக்கு? சிகைன்னு கேள்விப்பட்டிருக்கேன், கூந்தல்னு கேள்விப்பட்டிருக்கேன், முடின்னு கேள்விப்பட்டிருக்கேன், மயிர்னு கேள்விப்பட்டிருக்கேன். வேற என்ன பேர் இருக்கு?
மயிர்கள் இருக்கிற இடத்துக்கு பல பெயர்கள்.
என்ன பேர் சொல்லு?
மண்டையில இருந்தா அது
மண்ட மசுரு.
மண்ட முடி
மண்டை மசுரு.
தமிழ் அகராதிப்படி மயிர் தானே பேரு.
தமிழ் தமிழ்
தமிழ்
ஒட்டனாக்கு
மொட்டனாக்கு
தமிழ் அகராதிப்படி மசுரு தானே.
மீச நழுதுனே, மீச நழுது.
மண்டையில இருந்தா மதுருதே, மண்டையில இருந்தா மண்டை மசுரு.
மண்ட மசுரு. ம், மண்ட மசுரு. என்ன அது சாமி வந்துச்சு? எந்த ஊர் எந்த ஊர் சாமி இல்லையா? ஐயோ
குறுக்கு ஒடிஞ்ச குறுக்கு ஒடிஞ்சே போகும்.
அண்ணே மீச நழுவுதுனே.
நான் ஆடினாலும் நீ பிடிச்சிருவ, நீ ஆடினா நான் பிடிக்க முடியாதுல.
குச்சு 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 குச்சு.
சரி, என்ன என்ன சாமி இப்ப வந்தது?
மண்டை மசுரு.
மண்ட மசுரு, மண்ட மசுரு.
மண்டையில இருந்தா
என்ன அது எந்த வீட்டு சாமியா இப்படி ஓயாம வருது?
யாருப்பா? யாரு வந்தது? யாரு வந்தது? யாருப்பா?
கொஞ்ச நேரம் விடுப்பா, யோசிச்சு சொல்றேன்.
சரி சொல்லியா,
வேணாம், நான் சொல்லல.
பேசவே விட மாட்டா இருந்தால.
மண்டை மசுரு.
மண்ட மசுரு,
புருவத்துல புருவத்துல இருந்தா, வீசையில இருந்தா, தாடியில இருந்தா, நெஞ்சில இருந்தா,
பூர்வ மசுரு, மீச மசுரு, தாடி மசுரு, நெஞ்சு மசுரு.
காரைக்குடி கண்ணன் தானே?
இன்னொரு இன்னொரு மதுரை சொல்ல விட மாட்டேன்ட்டல்ல.
என்ன உன்னை பேசவே மாட்டேங்கிறா இருந்தாலும் அதானே.
இது நெஞ்சு மதுரை. வேணாம்.
இல்லை, ட்ரிபிள் வச்சிருக்காரு.
சரி வேணாம் விட்டுரு. சரி எதுக்காக வந்திய?
என் பேர் கிள்ளி வளவு, எங்கள் அண்ணன் பேர் சேங்கை மாறேன்.
சரிங்க வேற அப்பா வேறு, அம்மா வேறு.
நம்பிராசன் அங்கே மோனி காவலுக்கு பெண்கள் தங்கச்சி வள்ளி இன்னொன்று ஏழு.
எதுக்காக வந்தியா? யார் யாரு பெண்கள்? யார் யாரு? உங்க தங்கச்சி பக்கமா இல்லை அதற்கு முன்பாக கூட்டி கொண்டு விடு.
அதுக்கு முன்னாடி ஏழை பாருங்க போங்க. ஏனே மஞ்சூர் ஊரு நமக்கு சொந்தக்கார ஊர்.
ஆமா,
இங்கே வந்து இந்த ஆள் இந்த தண்டி கழுவி விட்டு போகிறாரு, கூட்டி விடுறான்ட்டாரு.
இதுல என்ன உனக்கு அலுப்பு?
இவ்வளோ மங்க மங்கன்னு தவிக்கிட்டு இருக்கிறதுக்கு அதுவும் நம்ம வாட்டுக்கு ஒரு சேரை போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு கா காசை வாங்கிட்டு போக வேண்டியதானே. பரமக்குடியில் ஒரு ஆஃபீஸு, பார்த்திபனூரில் ஒரு ஆஃபீஸை போட்டு நம்ம வாட்டுக்கு சத்திரக்குடியில் ஒன்று போட்டுருவோம். அங்கே நிறைய இளைஞர்கள் வருவாங்க சத்திரக்குடியில்.
எனக்கு ஏதாச்சும் வேலை போட்டு கொடுண்ணே.
நீ டோக்கன் கொடுறா,
சரி சரி.
நீ டீ வாங்கிட்டு வராது,
நீ டீ இதுகளை வாங்கிட்டு வந்து கொடுப்பா. இவர் ரூமை சுத்தம் பண்ணிட்டோம், பெட்டு இதுகளை கலக்க சரியான சமாத்தியம் தான் கண்ணே.
பெட்டை சரி வேண்டாம். கண்ணே.
வெள்ளையம்மா.